ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட குரூப் டூ டூ ஏ மார்க்கும் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து ஒரு குரூப் டூ டூ ஏக்கு வந்து ஒரு கட் ஆஃப் மார்க் சொல்லியிருப்பேன் நான். அந்த கட் ஆஃப் மார்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்சர் கீ வர்றதுக்கு முன்னாடி, கவர்மெண்ட் சைட்லேருந்து நமக்கு ஆன்சர் கீ வர்றதுக்கு முன்னாடி நம்ம நீங்கள்லாம் சொல்கிறத வச்சு நம்ம ஒரு கட் ஆஃப் சொல்லியிருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து டிஎன்பிஎஸ்சி சைடில் கொடுத்துருக்காங்க. அவங்க சைட்லேருந்து கொடுத்த ஆன்சர் கீ செக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தருக்கும் வந்து ஒரு ஐந்திலிருந்து ஒரு எயிட் கொஷின், ஐந்துலேருந்து ஒரு எட்டு கொஷின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சிருக்குன்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க என்கிட்ட. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கட் ஆஃப் சேஞ்ச் ஆகுமா ஆகாதா, இல்லை நம்ம மெயின்ஸ்க்கு தொடரலாமா, இல்லை நம்ம நெக்ஸ்ட் இயர்க்கு வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் வந்து தொடரலாமா? குரூப் ஃபோர் படிக்கிறவங்க குரூப் ஃபோர் வந்து தொடரலாம். தென் வந்து குரூப் டூ டூ ஏ தான் எனக்கு எய்ம் நினைக்கிறவங்க குரூப் டூ டூ ஏ படிங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் வந்து நம்ம இந்த வீடியோக்குள்ளே போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்ல இருக்கும், அதில் ஆட் ஆகிக்குங்க. அதில் தான் வந்து மெட்டீரியல்லாம் ஷேர் பண்ணுவேன், டெஸ்ட் டீட்டெயிலாம் உங்களுக்கு சொல்லுவேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம குரூப் டூ டூ ஏ வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூற்றி நாற்பத்தி ஐந்து போஸ்டிங். நமக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்தப்போ என்ன போஸ்டிங் இருக்குன்னா அறுநூற்றி நாற்பத்தைந்து போஸ்டிங் இருக்குது. மொத்தமாக ஒரு அஞ்சு லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. அஞ்சு லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க. நாலு லட்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரெசென்ட் ஆகிருக்காங்க. மீதி ஒன் லேக் சம்திங் வந்து ஆப்சென்ட் ஆகிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மெயின்ஸ்க்கு எப்படி எடுப்பாங்க? இப்போ இந்த போஸ்டிங் வந்து அறுநூற்றி நாற்பத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. மேலும் இன்க்ரீஸ் ஆகலான்னு டிஎன்பிஎஸ்சி சைடில் சொல்லியிருக்காங்க. சப்போஸ் ஒரு தௌசண்ட் வருது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்து நமக்கு மெயின்ஸ்க்கு எடுப்பாங்கன்னு பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர்கிட்ட எடுப்பாங்க. இல்லை இப்போ இப்போயே இருக்கிற ஒரு அறுநூற்றி நாற்பத்தஞ்சு போஸ்டிங் தான் இருக்குது. அதில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிலிருந்து நமக்கு எப்படி எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பது பேர். இவங்க தான் வந்து மெயின்ஸ்க்கு போக போகிறவங்க, இந்த ஃபோர் லேக்ஸில் எழுதுனவங்க. ஓகேங்களா? அதில் தான் நம்ம வந்து கட் ஆஃப் எவ்வளோ இருந்தால் நம்ம உள்ளே போக போகிறோன்ற டீட்டெயில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் அறுநூற்றி நாற்பத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது போஸ்டிங் வந்து நமக்கு குரூப் டூக்கும், குரூப் டூ ஏக்கு வந்து பார்த்திங்கன்னா மீதி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு போஸ்டிங்கும் இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து நமக்கு one is to one is to ten ரேஷியோவில் தான் வந்து நமக்கு மெயின்ஸ்க்கு செலெக்ஷன் பண்ணுவாங்க. இப்போ நமக்கு அறுநூற்றி நாற்பத்தஞ்சு போஸ்டிங் வச்சே நான் உங்களுக்கு சொன்னேன்னா கூட ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பது பேர் நமக்கு மெயின்ஸ்க்கு செலெக்ஷன் ஆகும். இதுக்கு நமக்கு கட் ஆஃப் வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கும் தனித்தனியாக இருக்குது. இப்போ general category, B C, B C M, M B C, S C, S C A, எஸ்டின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கவர்மெண்ட் ரிசர்வேஷன் பிரகாரம் பார்க்கணுன்னா அந்த ரிசர்வேஷன் வச்சு தான் நம்ம வந்து கட் ஆஃப் வந்து நம்ம சொல்ல முடியும். இப்போது ஜென்ரல் கேட்டகிரி ஜென்ரல் கேட்டகிரி எடுத்துட்டிங்கன்னா தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு ரிசர்வேஷன். அடுத்து பிசியில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு, பிசிஎம்னு எடுத்துட்டிங்கன்னா நமக்கு மூணு புள்ளி அஞ்சு. இதுவே எம்பிசின்னு எடுத்துட்டிங்கன்னா நமக்கு இருபது பர்சன்டேஜ், எம்பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது பர்சன்டேஜ், எஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன், எஸ்சிஏ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் பர்சன்டேஜ். இவ்வளோ தான் வந்து நமக்கு அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசர்வேஷனில் இருக்கும். இதெல்லாம் இருக்கிறவங்க தான் வந்து நம்ம வந்து அந்த கட் ஆஃப் வச்சு உள்ளே போகிறவங்க வந்து இந்த ரிசர்வேஷன் பிரகாரம் தான் வந்து உள்ளே போவாங்க. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இப்போது ஆயிரம் பேரில் வந்து பார்த்திங்கன்னா பிசி எத்தனை பேர் வந்து உள்ளே எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி அஞ்சு, அதாவது இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு தான் நமக்கு பர்சன்டேஜ். அப்போ ஆயிரம் பேரில் பிசியில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபத்தஞ்சு பேர் தான் போஸ்டிங் வாங்க முடியும். ஓகேங்களா? இதில் ஜென்ரல் கேட்டகரிங்கள் போகிறவங்க போகிறோம் போவாங்க. அதில் பிசிக்குன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தஞ்சு போஸ்டிங் தான். இப்போ வேக்கன்சி தௌசண்ட் இருக்குன்னா அதில் பிசி கேட்டகரி இருக்கிறவங்க இரநூத்தி அறுபத்தஞ்சு தான் போக முடியும். ஜென்ரல் கேட்டகரியில் முந்நூற்றி பத்து பேர் போக முடியும். பிசிஎம்மில் முப்பத்தஞ்சு பேர், எம்பிசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு பேர், எஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது பேர், எஸ்சிஏல ஒரு முப்பது பேர், எஸ்டியில் ஒரு பத்து பேருன்னு சொல்லிட்டு இந்த தௌசண்ட் வேக்கன்சி வந்து அப்படியே வந்து பிரியும். ஓகேங்களா? இது இருக்கட்டும் ஒரு நமக்கு ஒரு பக்கம். இப்போ வந்து நம்ம கட் ஆஃப் வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ஒவ்வொரு கேட்டகரிக்கும் பிசி எஸ்சி எஸ்டின்னு சொல்லிட்டு இது வந்து வெர்டிக்கல் ரிசர்வேஷன்னு சொல்லுவாங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி, பிஎஸ்டிஎம் வச்சுக்கிறவங்க, விடோ, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்க, அதுக்கப்புறம் ஹேண்டிகேப்ட், இவங்களுக்குலாம் வந்து ஹரிசாண்டல் ரிசர்வேஷனும் தனியாக இருக்குது. இவங்க வந்து வெர்டிக்கல்லையும் வருவாங்க, ஹரிசாண்டல்லையும் வருவாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடந்த group two two A exam வந்து பார்த்திங்கன்னா group two two A exam வந்து பார்த்திங்கன்னா டஃப்பாக இல்லை வந்து மாட்ரேட்டாக அப்படின்னு நம்ம கனெக்ட் பண்ணும்போது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோர் கம்பேர் பண்ணும்போது இது மாட்ரேட். ஓகேங்களா? தனியாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப் மாதிரி தான் இருக்கும். ஏன் டஃப் மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் இருக்கீங்களா, தமிழில் வந்து நமக்கு ஹண்ட்ரட் கொஷினில் கிட்டத்தட்ட வந்து நம்ம வந்து எயிட்டி ப்ளஸ் கொஷின் தான் நம்மளால் எடுக்க முடியும் ஜென்ரலாக பார்த்தோன்னா. அதுக்கு முன்னாடி கேட்ட கொஷின்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ninety eight plus hundred out of hundred எடுத்தவங்களாம் இருக்காங்க. ஆனால் இப்போ எயிட்டி ப்ளஸ் கொஷின் கேட்குற மாதிரி தான் இருந்தது. இது ஃபுல்லாமே புக்கில் இருந்து கேட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா கலைச்சொற்கள் எங்கேருந்து கேட்டாங்கன்னு ஒரு டவுட் இருக்குது. பழமொழிகள், ஓர் எழுத்து ஒரு மொழி, பொறுத்துக, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து நமக்கு அவுட் சோர்ஸ் போயிருக்காங்க. இந்த அவுட் சோர்ஸ் புக்லாம் நான் உங்களுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றுன்னா உங்களுக்கு நான் எப்படி நான் குரூப் ஃபோருக்கு கொடுத்தனோ அது போல் வந்து group two two A outsource கொஷின்லாம் வந்து புக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு நான் ஒன் பை ஒன்னாக தரேன். ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம வந்து ரெஃபர் பண்ணிட்டு இருந்தோம். எதுவுமே வந்து நம்ம தெரியாமல் ஒரு வீடியோ வந்து கொடுக்க முடியாது இல்லைங்களா? அடுத்து நம்ம குரூப் ஃபோருக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம டெஸ்ட்டு நம்ம சேனலில் வந்து டெஸ்ட் பேட்ச் எப்போ போடுவாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் வந்து அந்த டிசம்பரில் ஆனுவல் பிளானர் வரும் இல்லைங்களா, அதை பார்த்துட்டு நம்ம வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போதைக்கு வந்து வீடியோஸ் தென் வந்து குரூப் ஃபோருக்கு கிளாஸஸ் அதெல்லாம் போயிட்டுருக்கோம். இப்போ தமிழுக்கு வந்து நம்ம எயிட்டி ப்ளஸ் போடுற அளவுக்கு இருந்தது. தமிழுக்கு எயிட்டி ப்ளஸ் போடுற மாதிரி இருந்தது. மேக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்தால் டைம் எடுத்தால் நமக்கு ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் போடலாம், இல்லைனா வந்து எயிட்டீன் ப்ளஸ் தான். ஏன்னா கொஷின் எல்லாமே பெருசு பெருசாக இருந்தது, படிச்சுட்டு போடுற மாதிரி தான் இருந்தது கொஷினு. அதுக்கப்புறம் ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மினிமமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் போடலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மினிமம். இதுவே கம்பேர் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ஒரு ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் வருதுங்களா. இது வந்து மினிமமாக எல்லாராலையும் போடக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனால் நமக்கு கட் ஆஃப் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்காக நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்த்தோன்னா பிசிக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் என்ன சொல்லியிருப்பேன்னா ஒன் ஃபிஃப்டி த்ரீ கொஷின் போட்டிருந்தா ஜென்ரலில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போகலாம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ். ஓகேங்களா? ஒரு ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் கொஷின் நீங்கள் பிசி கேட்டகரியில் போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் மெயின்ஸ்க்கு படிக்கலாம். ஓகேங்களா? இதிலிருந்து நீங்கள் ஒன் ஆர் டூ கொஷின் ஃபீமேலுக்கு கம்மி பண்ணிக்கிங்க, பிஎஸ்டிஎம்க்கு ஒரு ஃபைவ் கொஷின் கம்மி பண்ணிக்கிங்க. இதுவே எம்பிசி எம்பிசி கேட்டகரியாக இருந்தால் நீங்கள் ஒரு one forty eight plus question நீங்கள் போட்டிருந்தால் நீங்கள் படிக்கலாம். பிசிஎம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் தேர்ட்டி செவன் ப்ளஸ் வந்து நீங்கள் எல்லாமே வந்து நாம் ரெஃபர் பண்ணி தான் இதை சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்சி கேட்டகரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிஏ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் தேர்ட்டி ப்ளஸ். இதுலேருந்து ஃபீமேலுக்கு ரெண்டு கொஷினும் தென் பிஎஸ்டிஎம் வச்சுக்கிறவங்க ஒரு அஞ்சு கொஷினும் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. எஸ்டி கேட்டகரி எஸ்டி கேட்டகரி வந்து இருக்கீங்க ஒரு ஒன் தேர்ட்டி ப்ளஸ் எடுத்திருந்தாலே உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் அந்த கொஷின் வந்த பிறகு ஆன்சர் டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்த பிறகு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மார்க் வந்து கம்மியாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேறு என்ன ஒன்று நமக்கு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில கொஷின் வந்து பார்த்திங்கன்னா டவுட்டாக இருக்குது. ஒரு சில கொஷினுக்கு வந்து தமிழுக்குலாம் வந்து எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னு தெரியல. ஜிஎஸும் வந்து அது போல் ஒரு கொஷின் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு வந்து ஆன்சர் எங்கே இருக்குன்னு தெரியல.
அது போல் கொஷின்ஸ்லாம் இருக்குது. ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பேராகிராஃபாக கொடுத்து படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருந்தது. ஒரு லைனில் கொடுத்துருந்தாலும் அதுக்கு ஒரு லைனில் கொஷின் கொடுத்துருந்தாலும் அதுக்கு நமக்கு யோசித்து ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. டைம் மேனேஜ்மெண்ட்டுன்றது இந்த த்ரீ ஹவர்ஸில் இந்த கொஷினால் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. வெளியிலேருந்து ஜென்ரலாக நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கொஷின் வந்து மாட்ரேட்டாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் கொஷின் வந்து மாட்ரேட் கிடையாது. கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக இருந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஓகேங்களா? தமிழ் மேக்ஸ் அடுத்து ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக் பத் ஸ்கூல் புக் பத்தாது. குரூப் டூ டூ ஏ லெவலுக்கு அவுட் சோர்ஸும் வந்து படிக்கிற மாதிரி தான் இருந்தது. இப்போ வந்து நம்ம இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரூப் ஃபோரை படு குரூப் ஃபோர் நம்ம எக்ஸாம் பார்த்த மட்டும் நம்ம நெக்ஸ்ட் வந்து டிஎன்பிசியே ட்ரை பண்ணக்கூடாதுரா. குரூப் ஃபோர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கு என்ன சொல்லுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் டிஎன்பிசியே போகக்கூடாது அந்த மாதிரி ஒரு எஃபெக்டை வந்து எல்லா இடத்துலையும் க்ரியேட் பண்ணுச்சு. ஆனால் group two two A exam பொறுத்த வரைக்கும் ஓகே ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா கொஷின் வந்து நமக்கு யோசித்து போடுற மாதிரி இருந்தது. ஆனால் நிறைய நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம்னா நெக்ஸ்ட் இயர் வந்து போகலாம் அப்படின்ற மாதிரி தான் கொஷின் கேட்டிருந்தாங்க. ஆனால் குரூப் ஃபோர் கொஷின் எங்கேருந்து கேட்டாங்க, எதிலிருந்து வந்துச்சு அப்படின்னு தெரியாத ஒரு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணிச்சு. இதில் உடஞ்சி போனவங்க நிறைய பேர் குரூப் ஃபோர் விட்டு குரூப் ஃபோரே படிக்கக்கூடாது, குரூப் டூ டூ ஏவே படிக்கக்கூடாது, டிஎன்பிசியே வேணான்னு சொல்லிட்டு போனவங்களும் உண்டு. ஆனால் வந்து இது ஒரு group two two A exam வந்து ஒரு சின்ன நம்பிக்கை கொடுத்துருக்கு, நெக்ஸ்ட்டு நம்ம படிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? இனிமேல் வர கொஷின்லாம் வந்து இப்படி இருக்கலாம். நம்ம வந்து இப்போ எப்படி நம்ம அடுத்து படிக்கலாம், குரூப் ஃபோராக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரூப் டூவாக இருக்கட்டும், எப்படி நம்ம படிக்கிறது, நெக்ஸ்ட் கொஷினுக்கு வந்துடும். ஓகேங்களா? எப்படி நம்ம படிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா காம்பினேஷனாக தான் நம்ம கொண்டு போகணும். எப்படி காம்பினேஷனாக கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, school book plus outsource, school book plus outsource, இந்த காம்பினேஷனில் கொண்டு போனால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரூப் ஃபோரை நம்மளால் நம்மளால் என்ன பண்ண முடியும், மீட் பண்ண முடியும், நம்ம வந்து ஒரு வேலையை வாங்க முடியும். இந்த குரூப் ஃபோர் பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, குரூப் ஃபோர் பற்றின, அதாவது குரூப் ஃபோருக்கு என்னெல்லாம் பண்ணலாம், அதுக்கப்புறம் என்ன புக் படிக்கலாம், என்ன அவுட் சோர்ஸ்லாம் இது வரைக்கும் கேட்டிருக்காங்க, அந்த புக்கு எல்லாமே ஆல்ரெடி கொஞ்சம் நான் வந்து டெலகிராமில் ஷேர் பண்ணியிருப்பேன். இப்போ குரூப் டூ டூ ஏல எந்த அவுட் சோர்ஸ்லேருந்து எடுத்திருக்காங்க அந்த புக்கும் வந்து நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு நான் டெலகிராமில் ஷேர் பண்ணுப்பேன் ஷேர் பண்ணுவேன். அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். குரூப் ஃபோர் பற்றி புதுசாக படிக்கிறவங்க குரூப் ஃபோர் எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் தனி வீடியோவே தரேன். அதற்கு முன்னாடி குரூப் டூ டூ ஏல கேட்ட அவுட் சோர்ஸ் புக்கு அதை பற்றின டீட்டெயில் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம குரூப் ஃபோருக்கு படிக்கிறதுக்கு வந்து நம்ம மூவ் ஆன் பண்ணிடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும் outsource plus school book combination, then வந்து நிறைய டெஸ்ட் போட்டு பார்க்குறது வந்து ஒவ்வொரு நாளும் வந்து எதனா ஒரு விஷயத்தை நம்ம டிஎன்பிசிக்காக பண்ணிகிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், அதுக்குள்ளவே நம்மளால் போக முடியும். ஒரு நாள் படிக்கிறது ஒரு நாள் எடுத்து வைக்கிறது அது மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து நம்மளால் உள்ளே போக முடியாது.
நீங்கள் இப்போ குரூப் டூ டூ ஏ எழுதிருக்கீங்களா, நீங்கள் மெயின்ஸ்க்கு செலெக்ஷன் ஆயிருக்கீங்களா, கொஞ்சம் பிரேக் எடுத்துகிட்டு மெயின்ஸ்க்கு வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை நான் வந்து ரிசல்ட் வந்த பிறகு படிக்கிறேன், எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குன்னா கூட வீட்டில் இருந்தே நீங்கள் படிச்சுட்ருக்கங்க படிச்சுட்ருங்க. அதுக்கப்புறம் கூட நீங்கள் இன்ஸ்டியூட் போயிட்டு ஜாயின் பண்ணலாம் மெயின்ஸ்க்கு படிக்கிறவங்க. ஆனால் குரூப் ஃபோரோ குரூப் டூவோ புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா டே பை டே வந்து நீங்கள் எதனா ஒன்று படிச்சுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து டிஎன்பிஎஸ்சியில் ஒரு ஜாப்ன்றது வாங்க முடியும். கண்டிப்பாக எல்லாராலையும் முடியும், முடியாதுன்றது ஒன்றுமே கிடையாது. ஆனால் அதற்கான ப்ராசஸ் நாம் வந்து போட்டுகிட்டே இருக்கணும். ஓகேங்களா? மெயின்ஸ்க்கு இந்த கட் ஆஃப் வச்சு மெயின்ஸ்க்கு போகக்கூடிய எல்லாரும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.